மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
ஒழுங்கா வந்துடு, இல்லனா உன்னை கொன்னுடுவ. மாமியார் மேல் கை வைத்த கணவர், கிரிக்கெட் பேட்டால் கதை முடித்த மனைவி, வீட்டுக்குள் கேட்ட அலறல் சத்தம், ஊரையே உலுக்கிய திகில் சம்பவம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அமைந்துள்ளது வடம்பளம்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் விமல்குமார். 32 வயதான இவர் சொந்தமாக கார் ஒன்றை வைத்து வாடகைக்கு ஓட்டி வந்துள்ளார். இவரது தந்தை சின்ன கண்ணு. இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறந்துவிட்டார். தந்தை இறந்த நிலையில் தாயார் மகேஸ்வரியுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 18 வருடங்களுக்கு முன்பு கொடமாண்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பூர்ணிமாவுடன் இவருக்கு திருமணம் நடந்துள்ளது. பூர்ணிமாவுக்கு 33 வயதாகிறது. இந்த தம்பதிக்கு 15 வயதில் ஒரு மகனும் 13 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். ஆரம்பம் முதலே குழந்தைகளோடு மகிழ்வாக வாழ்ந்து வந்த இந்த தம்பதியர்களுக்குள் காலப்போக்கில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்துள்ளது. இதனால் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இப்படியே இருந்து வந்த இந்த தம்பதிக்குள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வாக்குவாதம் முற்றியுள்ளது. இந்த வாக்குவாதம் முற்றி கைகலப்பாகியுள்ளது. இதனால் மனமுடைந்த பூர்ணிமா கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தனது இரு பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு கொடமாண்டப்பட்டியில் உள்ள தனது தாயார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் மறுபடியும் கணவர் வீட்டிற்கு செல்லாமல் அங்கேயே தங்கிவிட்டார். அது மட்டும் அல்லாமல் போச்சம்பள்ளியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து கொண்டு தனது இரு பிள்ளைகளையும் படிக்க வைத்துள்ளார். மனைவி, குழந்தைகள் என அனைவரும் மாமியார் வீட்டில் வசித்து வந்த நிலையில் விமல்குமார் அதிகமாக மது அருந்த ஆரம்பித்துள்ளார். மேலும் திடீரென சில நேரங்களில் போதையோடு தனது மாமியார் வீட்டிற்கு சென்று அவ்வப்போது மனைவியிடம் சண்டையிட்டும் வந்துள்ளார். இப்படியே 3 ஆண்டுகளாக இருந்து வந்த இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது மனைவி மற்றும் குழந்தைகளை வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும் என திட்டமிட்டுள்ளார். அதன்படி தனது மாமியார் மகேஸ்வரியை அழைத்து கொண்டு கடந்த 17ஆம் தேதி மாலை சுமார் 5 மணியளவில் மனைவி பூர்ணிமாவின் அம்மா வீட்டிற்கு சென்று தனது மனைவியை வீட்டிற்கு அழைத்துள்ளார். அப்போது கணவன் மனைவி இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த விமல்குமார் மீண்டும் பூர்ணிமாவை தாக்கியதாக கூறப்படுகிறது.
அப்போது தடுக்க சென்ற பூர்ணிமாவின் தாயார் அம்சவேணியை திடீரென கடுமையாக தாக்கி அவர் தாலியை பிடுங்கியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அவரின் மேலாடையும் கிழிந்ததாக சொல்லப்படுகிறது. தன் கண்முன்னே தனது தாயை அவமானப்படுத்தியதால் ஆத்திரமடைந்த பூர்ணிமா தனது மகன் விளையாட வைத்திருந்த கிரிக்கெட் பேட்டை எடுத்து கணவரின் பின்மண்டையில் கடுமையாக தாக்கியுள்ளார். அப்போது இதனை கண்ட விமல்குமாரின் தாயார் மகேஸ்வரி அவரை திட்டியுள்ளார். உடனே அவரையும் பேட்டால் தாக்கியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் தாக்குதலுக்கு உள்ளான விமல்குமார் மற்றும் அவரது தாயார் மகேஸ்வரி இருவரும் அங்கிருந்து புறப்பட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது தாயார் மகேஸ்வரியை வீட்டுக்கு செல்லுமாறு பேருந்தில் ஏற்றிவிட்டு விமல்குமார் தனது காரை ஓட்டிக்கொண்டு சென்றுள்ளார். இதற்கிடையே விமல்குமாருக்கு பின்மண்டையில் அடிபட்ட இடத்தில் வலி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொடமாண்டப்பட்டியில் உள்ள ஒரு திருப்பத்தில் காரை இயக்கிய போது பள்ளத்தில் விட்டுள்ளார். இதனால் அவருக்கு அடிபட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அங்கிருந்து எழுந்து அருகே உள்ள கல்வெட்டின் மீது படுத்துள்ளார். அங்கு படுத்தவர் அந்த இடத்திலேயே சில நிமிடங்களில் உயிரிழந்துள்ளார். உடனே அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போச்சம்பள்ளி போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பின்தலையில் தாக்கப்பட்டதால் தலையின் உள்ளே இரத்த கசிவு ஏற்பட்டு உயிரிழந்ததாக உடற்கூராய்வின் முடிவில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து விமல்குமாரின் மனைவியான பூர்ணிமா மற்றும் அவரின் அம்மா அம்சவேணி ஆகிய இருவரையும் கைது செய்து சேலம் பெண்கள் சிறையில் அடைத்துள்ளனர். மகனின் பேட்டை எடுத்து மனைவி தாக்கியதில் கணவர் உயிரிழந்த சம்பவம் போச்சம்பள்ளி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.